எபிசோட் பார்த்துருந்தா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் எப்படி போச்சு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படா வேற மாதிரி டே கோவா கேங்க வச்சு பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். இப்ப இந்த வாரம் இந்த இன்னைக்கு சண்டே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது வீடியோல சொல்றேன். ஆனா நேத்து வந்துட்டு அந்த ஒரு எல்லாமே முடிஞ்ச அப்புறம் அந்த சேவ்டுன்னு சொன்னது யார் யாருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யாருன்னா Jackqulin சௌந்தர்யா நீங்க ரெண்டு பேரும் சேவ்டுன்னு சொன்னார்ல Vijaysethupathi, அது யார் யாருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க, என்னங்க அதெல்லாம் முடியல என்னால. நான் ஆல்ரெடி வீடியோ நிறைய இது போட்டேன், இதுக்கப்புறம் வந்துட்டு சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா updates and live exclusive update எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு சண்டே வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேற மாதிரி எப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்துட்டு மஞ்சரி, என்ன மஞ்சரியா என்னடா ப்ரோமோல வேற சொன்னா இப்ப மஞ்சரி வந்துட்டு இதை சொல்ற அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா மஞ்சரி வந்துட்டு என்ன கேட்கறாங்க பாத்தீங்கன்னா அந்த மில்க்குக்காண்டி வந்து ஒரு சண்டை வந்திருக்கும், சௌந்தர்யா சண்டை. அந்த ஒரு சண்டை பத்தி தான் பேசுறாங்க. அந்த ஒரு சண்டையில வந்துட்டு இவங்க எந்திரிச்சு ஒரு கிளாரிஃபை கொடுத்து அந்த மேட்டர் வந்துட்டு வரும். அந்த மேட்டர் பேசி முடிச்ச அப்புறம் வந்துட்டு ரெண்டாவதா வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்த சேவ் பண்றாங்க. இப்போ வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சேவ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு Jackqulin சௌந்தர்யா வந்துட்டு சேவ் பண்ணாங்க, அடுத்து வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சேவ் பண்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்ன கொஸ்டின் போகுது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா பத்தி ஆல்ரெடி செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கும். ரெண்டு பேரும் ஃபைட்டு யார் யாருக்குன்னா நம்ம ஜாக்லினுக்கு Tharshika போயிட்டு இதுக்குள்ள நடுவுல வந்த சௌந்தர்யா வந்து பலியாடு மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கா ஏதாச்சும் பே பே பேன்னு கத்தி ஒரே போடா வெட்டி போட்டாரு நம்ம Vijaysethupathi. அந்த ஒரு கொஸ்டின் வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika Tharshika வந்துட்டு அந்த ஒரு ரவா லட்டு சண்டை வந்துச்சுல, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கமா ஜெஃப்ரி வந்துட்டு அப்படியே தற்கூரி ஜெஃப்ரி கதை கதையா அளந்துகிட்டு இருந்தான். அப்படியே அவனை பத்தி தானே புகழ்ந்து தானே புகழ்ந்து தானே புகழ்ந்து அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டான். எப்ப நான் இப்படி பண்ணா நான் வந்துட்டு மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிக்கிறேன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படின்னா இப்பெல்லாம் வந்துட்டு நானா அப்படியே எல்லா தப்பையும் ஏத்துக்கிறது, நானா போயிட்டு எல்லாமே வந்துட்டு நானா பண்றது, நானா வெளியில மக்களுக்கு தெரியப்படுத்துறது, அடுத்தவங்க பார்த்துட்டு அடுத்தவங்க வந்துட்டு உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியில தெரியணும் இல்ல, இவனா அப்படியே தெரிஞ்சுக்கணும். அப்படியே கேப்டன் வந்து இவ்வளவு டைட்டா இருக்காரு, இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மக்கள் மனசுல நினைச்சுக்கணுங்கிறக்காண்டி இவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டேன் தானே தலைவன் தற்கூரி மாதிரி வந்துட்டு ஆயிட்டாப்புல நம்ம ஜெஃப்ரி. அந்த ஒரு மேட்டர் வந்துட்டு ரவா லட்டு அந்த ஒரு Tharshika மேட்டர் வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் வந்து வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயன் ராணவ் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சேவ் பண்றாங்க. மூணாவது சேவ்டு ஓகேங்களா. மொத்தம் கிட்டத்தட்ட அஞ்சு பேர் சேவ்டு ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜெஃப்ரி கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, ஜெஃப்ரி கேப்டன் வந்துட்டு அந்த ஒரு பெசல ஏன் எடுக்கல, யாருமே எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கும்போது வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு இந்த ஒரு கேப்டன்சி வந்து அந்த ஒரு இடத்துல இல்ல, கேப்டன்சி வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த ஒரு கேப்டனா தெரியல அப்படிங்கிற பதில் வந்துட்டு அதிகமா வந்து இருக்க மாதிரி வந்துட்டு நியூஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது ஒரு கேப்டனா இருந்த காரணம் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே கேப்டனா இல்ல அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு அந்த ஒரு கேப்டன்சிக்கு வந்துட்டு அதிக இடம் இல்லாத மாதிரி வந்துட்டு தோணுச்சு. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு இந்த டிவில் ஏஞ்சல் டாஸ்க் நடந்தனால வந்துட்டு அந்த ஒரு இடத்துல வந்து இடமே இல்லாத மாதிரி வந்துட்டு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஜெஃப்ரியை பத்தி நிறைய பேர் இந்த மாதிரி கொஸ்டின் தான் நிறைய பேர் சொல்றாங்க. என்னடா மீண்டும் மீண்டுமா கோவா கேங்கா, நேத்து தாண்டா என்ன வந்து வறு வறுத்து வறுத்து தின்னீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மறுபடியும் கோவா கேங்கை பத்தி கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. அது ஜாக்லின்னா வந்துட்டு Jackqulin பிரி பிரின்னு பிரிச்சுட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் ஏதோ கோவா கேங்கை பத்தி ஏதோ பேசியிருப்பாங்க உங்களுக்கு. கோவா கேங் வந்துட்டு மறுபடியும் ஏதோ சிலுமிச வேலை ஏதோ பண்ணிருப்பாங்க உங்களுக்கு. அதனால நம்ம அந்த மேபி வந்துட்டு அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல வந்துட்டு கோவா கேங்கடா கோவா கேங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லினும் ராயனும் வந்து ரெண்டு பேருமே கத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. மேபி வந்துட்டு அந்த ஒரு கொஸ்டினா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நியூஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹாட் சீட் எப்படின்னா பாத்தீங்கன்னா வந்து டேஞ்சர் ஜோன்ல யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் சமகடுப்பு. என்னடா Sathya, Tharshika, Ranjith, R J Anandhi, Sachana and Muthukumar. இவங்க முத்துக்குமார் முத்துக்குமார் இவங்க வந்துட்டு டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு அஞ்சு ஆறு பேருமே வந்துட்டு கிட்டத்தட்ட டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. முத்துக்குமார்லாம் ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கி என்னடா புரியல. நான் வந்துட்டு அதுக்கு செப்பரேட்டா நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இதுல பேசணும்னா ரொம்ப வந்துட்டு போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி தான் ஆர்ஜே ஆனந்தி வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்துட்டாங்க, எலிமினேஷன் ஆயிட்டாங்க. ஓகேங்களா? அதுல வந்துட்டு நம்ம நிறைய இது நம்ம ஜாக்லின்லாம் வந்துட்டு you are strong player அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்து சொல்றதா இருக்கட்டும். அண்ட் ஆர்ஜே ஆனந்தி ரெஸ்பான்சிபிளா வந்துட்டு ஒரு வேற மாதிரி வந்துட்டு கவுண்டர் தங்க் லைஃப் கொடுத்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தி போகும்போது எல்லாருமே வந்துட்டு ஒரு எல்லாருமே ஒரு மூமெண்ட்ல வந்துட்டு ஃபீல் ஆகி ஒவ்வொரு மூமெண்ட்ல வந்துட்டு டச்சா இருந்திருக்கும். ஆர்ஜே ஆனந்தி Pavithra வுக்கு ரொம்ப டச்சா இருந்திருக்கு. அதனால வந்துட்டு ரொம்ப வந்துட்டு Pavithra வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க, தர்ஷிகாவும் ரொம்ப அழுகுறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு கண்டஸ்டன்ட்டுக்கு சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறமே வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு கேட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு சி சண்டேவே வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு என்ன சுவாரஸ்யமா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு இந்த மேட்ரு. ஓகேங்களா? தர்ஷிகாவும் சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்க மூணு பேருமே வந்துட்டு ஃபைட் பண்ண மேட்ரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அந்த ஆர்ஜே ஆனந்தி எவிக்ஷன் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து SACHANA எவிக்ஷன், லாஸ்டா வந்து SACHANA எவிக்ஷன் ஆகுது. இந்த மேட்ரு மட்டும் தான் வந்துட்டு இந்த ஒரு சண்டே வந்து ஸ்பெஷலா ஓடுனது, வேற எதுவுமே கிடையாது. சும்மா வந்துட்டு நார்மலா கேப்டன்சி எப்படி இருக்கு, அப்புறம் கோவா கேங்க மறுபடியும் மீண்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு மில்க் சண்டை, அந்த ஒரு சௌந்தர்யா மில்க் சண்டை அந்த பஸ்ஸில் எடுக்க போனாங்களா அந்த ஒரு சண்டை, அந்த மாதிரி தான் அந்த ஒரு ரவா லட்டு சண்டை, அந்த மாதிரி தான் வந்துட்டு சின்ன சின்ன கொஸ்டினா தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய டபுள் எவிக்ஷன் அவருக்கு வந்துட்டு லேட் ஆகும் அப்படிங்கிறனால வந்துட்டு அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கொஸ்டினா தான் கேட்டிருந்தாங்கன்னா இதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நியூஸ் அப்டேட். இந்த சண்டே வந்துட்டு எப்படி போக போகுதுன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு வந்துட்டு அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது. நம்ம சன் சாட்டர்டே கம்பேர் பண்ணும்போது சண்டே எபிசோட் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரோஸ்டிங் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அது வந்துட்டு அந்த ஒரு ஜாக்லின், சௌந்தர்யா அண்ட் Tharshika அவங்க மூணுமே மூணு பேருக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு அந்த ரோஸ்டிங் வந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நியூஸ் வந்திருக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.